அவர் அரசியலுக்கு வரட்டும், முதலமைச்சர் ஆகட்டும்னு ஆசைப்படுறாங்க. அதான் அர்த்தம். அவர் நினைச்சதெல்லாம் இப்போ என்ன நினைக்கிறார் vijay. இப்போ வந்து படத்தில் நடிச்சுக்கிட்டாருன்னா ஜனநாயகன் ஓடணும்னு அவர் முழு கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார். இல்லாட்டி அடுத்த படம் கமிட் பண்ணணும்னு முழு கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார். இப்போ அவருடைய நினப்பு பூரா வந்து அரசியல் தான். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்போ அவர் நினைச்சது நடக்கட்டும் அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
இவர்கிட்ட ஃபர்ஸ்ட்லி இவர்கிட்டயும் கேட்குற விட I would like to tell him that good luck on his new journey. அவருக்கு என்ன ட்ரீம்ஸ் இருந்தாலும் they should come true because he deserves it.
நண்பர்களாக இருந்தால் வாழ்த்தலாம், நம்ம கீழே சின்ன பையனாக இருந்தால் வாழ்த்தலாம். நமக்கு பெரிய வயதானவங்களா இருக்காங்க, நமக்கு சீனியராக இருக்காங்க அப்படின்னா நான் உங்களை வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆனா அந்த இடத்துல கமல் சாரை ஃபோக்கஸ் பண்ணி வேற காட்டினாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி ரியாக்ஷன் வேற மாதிரி கொடுத்ததெல்லாம் காட்டியிருந்தாங்க. அப்ப அவருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு அந்த இடத்துல.
எத்தனையோ நடிகர்களோட vijay நடிச்சிருக்காரு. ஆனால் thrishaவோட மட்டும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற நட்பாக இருக்கிறார். அனுஷ்காவோட நடிச்சிருக்கிறாரு. ஏன் அவங்களாம் எங்க இருக்காங்கன்னு கூட தெரியாது. நிறைய பேர் கூட நடிச்சிருக்காரு. ஆனால் இவங்களோட மட்டும் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த கில்லியில இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 25 வருஷம் அவங்க வந்து நடந்து நண்பர்களாக இருக்கிறாங்க. ஏதாவது நிகழ்ச்சிக்கு தனியாக போகிறாங்க. அப்படிங்கும் போது அவர்களை இணைத்து காப்பப்ப ஒரு கிசு கிசு இண்டஸ்ட்ரியில போயிட்டு இருக்கு.
vijay அவங்களோட ஒய்ஃப் வந்து ரொம்ப நாளா அது தெரியாம இருந்தாங்க, எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்ததா சோஷியல் மீடியால பயங்கர வைரலா அதுதான் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம vijay கூட இதுக்கப்புறம் வர போறாங்க, டிராவல் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயமும் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அவங்க 2 வருஷமா இங்க இல்லை. 2 வருஷத்துக்கு பிறகு ஐயோ அந்த வயசு வருது. Cinema சம்பந்தமான செய்திகளை சமரசமின்றி காண காந்தம் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.
Kaantham Media வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் zubir சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார், thrisha மேம் வந்து இப்போ சைமா அவார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஒரு ஃபோட்டோஸ்லாம் 4-5 ஃபோட்டோஸ் போட்டு கேட்டாங்க. அதில் வந்து கமல் சார், இப்போ கமல் சார், அஜித் சார்லாம் வந்தாங்க. அவங்களுக்குலாம் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு vijay சாரோட ஃபோட்டோ வரும்போது மட்டும் அவர் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன சார்?
நினச்சதெல்லாம் நடக்கும். 2 பேரும் ஃப்ரெண்டு, தனியாக ஃப்ளைட்டில் போய் கல்யாணத்துக்கு, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வர்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு நண்பர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வரட்டும், முதலமைச்சர் ஆகட்டும்னு ஆசைப்படுறாங்க. அதான் அர்த்தம். அவர் நினச்சதெல்லாம் இப்போ என்ன நினைக்கிறார் vijay. இப்போ வந்து படத்தில் நடிச்சுக்கிட்டாருன்னா ஜனநாயகன் ஓடணும்னு அவர் முழு கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார். இல்லாட்டி அடுத்த படம் கமிட் பண்ணணும்னு முழு கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார். இப்போ அவருடைய நினப்பு பூரா வந்து அரசியல் தான். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்போ அவர் நினைச்சது நடக்கட்டும் அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஒரு நண்பராக, ஒரு நெருங்கிய நண்பராக, அவங்க தோழியாக இருந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது வாழ்த்து சொல்கிறது என்ன இருக்குது? இதுக்கே நீங்கள் வந்து கண்ணு காதெல்லாம் வச்சு அதை வந்து நீங்கள் மூக்குக்கெல்லாம் காதெல்லாம் வரைகிறீங்க. ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இல்லை ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த சைமா அவார்டுங்கிறதுல நிறையா நிறையா நிகழ்ச்சி நடந்துச்சு. அது குறிப்பாக வந்து கமல் சார்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் அடுத்த படம் ரஜினிகாந்தோட பண்ண போறீங்களா, ரஜினி சாரோட பண்ண போறீங்களா? அது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறோன்றத சொல்லியிருக்காரு. அந்த ப்ராஜெக்ட்லாம் போகுது. அதே மாதிரி ஒருத்தங்களும் ஒரு செக்மெண்ட் வந்துச்சு. அப்போ ஒரு ஃபோட்டோ காட்டி கேட்டுறாங்க, இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் நினச்சது நடக்கட்டும், அவர் நல்ல மனிதர், என்னுடைய நண்பர் அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்குது?
சார், அதே மாதிரி ஒரு நண்பர் தான் அங்க கமல் சார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரும் ரொம்ப ரொம்ப ஆண்டு காலமா அரசியல்ல இருக்காரு. அவர் போட்டோவும் வந்துச்சு. அவரை பார்த்து நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படின்லாம் ஒண்ணுமே சொல்லல அது.
அவருக்கு வேற சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், அவர் ஒரு சீனியர் பர்சன், சீனியர் நடிகர், அரசியல் கட்சி ஆரம்பித்தார், இன்றைக்கி எம்பியாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அவரை வந்து பெரியவங்களை எப்படி வாழ்த்த முடியும்? நண்பர்களாக இருந்தால் வாழ்த்தலாம், நம்ம கீழே சின்ன பையனாக இருந்தால் வாழ்த்தலாம். நமக்கு பெரிய வயதானவங்களாக இருக்காங்க, நமக்கு சீனியராக இருக்காங்க அப்படின்னா நான் உங்களை வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால கமல்ஹாசன் அவர்களுக்கு அவர் ரெஸ்பெக்டான சில வார்த்தைகளை சொல்லிட்டு, நண்பராக இருக்கிறதுனால அவர் நினைச்சதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா அந்த இடத்துல கமல் சாரை ஃபோக்கஸ் பண்ணி வேற காட்டினாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி ரியாக்ஷன் வேற மாதிரி கொடுத்ததெல்லாம் காட்டியிருந்தாங்க. அப்ப அவருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு அந்த இடத்துல.
இது எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆயிருக்கு. ஏன்னா அவர் அதை தான் தாண்டி போயிட்டார். இன்னைக்கு வந்து ஒரு 50-60 வருஷமாக சினிமாவில் இருக்கிறாரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. thrisha வாழ்த்து சொல்லித்தான் அவர் வளரணுங்கிற அவசியம் கிடையாது. thrisha வந்து அவங்க விஜயை பாராட்டுறாரு, அதனால எனக்கு வருத்தம்ங்கிறதெல்லாம் வருது. அவர் அன்னைக்கு அவர் ஒரு பெரிய லெஜெண்ட், கமலஹாசன்ங்கிறது ஒரு பெரிய லெஜெண்ட், அவர் தாண்டி போயிட்டாரு. இது அப்படி அவர் பேசுகிறப்ப என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கிறதுக்காக ஒரு க்ளோஸ்அப் வச்சிருப்பாங்க. அதை வந்து இங்கே ஊடகங்கள் அப்படி ஊதி பெருக்கி பெருசாக்குறாங்க. கமலஹாசன்லாம் அந்த மாதிரியான ஆளே கிடையாது. இன்னைக்கு அவர் அந்த உயரம்லாம் தாண்டி போயிட்டார். vijay, trisha அந்த அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்தில் சினிமாவிலையும் சரி அரசியலில் இன்னைக்கு வந்து ஒரு கட்சியை நடத்துகிறார், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு, எம்பி ஆகிட்டார். அதெல்லாம் வந்து இவங்க வாழ்த்தி தான் அவங்க வளரணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட வேண்டிய விஷயம் கிடையாது.
சார், அதே போல இப்போ அவங்க பேசும்போது 4-5 போட்டோ தொடர்ந்து வரும்போது ஒண்ணுமே சொல்லாத ஜனங்களும் ஆங்கர் முதற்கொண்டு vijay சார் போட்டோ வரதுக்கு முன்னாடி அவர் போட்டோ போடலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி thrisha மேம் அங்கேயே கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்ப என்னதான் சர்ச்சைன்றது அங்கேயும் தெரிய வருது.
இதில் சமீப காலமாக இவங்க ரெண்டு பேரை இணைத்து அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது, உண்மைதான். மறைச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, இது ஊருக்கே தெரியும். ரெண்டு பேரையும் இணைத்து அரசியல் கிசு கிசு பேசுகிறாங்க, ஒரே ஃப்ளைட்டில் போகிறாங்க. எத்தனையோ நடிகர்களோட vijay நடிச்சிருக்காரு. ஆனால் thrishaவோட மட்டும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறார், நட்பாக இருக்கிறார். அனுஷ்காவோட நடிச்சிருக்கிறாரு. ஏன் அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது. நிறைய பேர் கூட நடிச்சிருக்காரு. ஆனால் இவங்களோட மட்டும் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த கில்லியிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 25 வருஷம் அவங்க வந்து நடந்து நண்பர்களாக இருக்கிறாங்க. இப்போ ஏதாவது நிகழ்ச்சிக்கு தனியாக போகிறாங்க. அப்படிங்கும்போது அவர்களை இணைத்து காப்பப்ப ஒரு கிசு கிசு இண்டஸ்ட்ரியில் போயிட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்போ அவரை பற்றி ஒரு பொது வெளியில் கேட்குறப்ப ஏதாவது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க மறைச்சு கேட்குறாங்க. இல்லை அவங்களும் ஓப்பனாகவே அதை பேசிட்டாங்க. என்னுடைய நண்பர் தான், அவர் நல்லா இருக்கட்டும், அவர் நினச்சதான் நடக்கட்டும் அப்படின்னு நல்ல மனதோட ஒரு முழு மனதோட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன குறை கண்டீர்கள் நீங்கள்?
சரி, அதே போல vijay அவங்களோட ஒய்ஃப் வந்து ரொம்ப நாளா அது தெரியாம இருந்தாங்க, எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்ததா சோஷியல் மீடியால பயங்கர வைரலா அதுதான் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம vijay கூட இதுக்கப்புறம் வர போறாங்க, டிராவல் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயமும் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அவங்க 2 வருஷமா இங்கே இல்லை. 2 வருஷத்துக்கு பிறகு ஐயோ அந்த வயசு வருது. 2 வருஷமா அவங்க வந்து இந்தியாவில் இல்லை. பொண்ணு அங்கே லண்டனில் படிக்கிறாங்க போல், அவங்களோட இருந்திருக்காங்க. படிப்பை முடிச்சிருச்சு, இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதாவது பிரச்சனையை நீங்கள் கிளப்பி விட்டுறாங்க. அதனால வந்து இறங்கி இருக்கிறாங்க. இனிமேல் பிரச்சனை வந்து அதை பற்றி தான் பேசுவோம்.
இனிமே என்ன பிரச்சனை சார் வரும்?
இல்லை, அவங்க 2 வருஷமா அவங்க பொண்ணு படிக்கிறதுனால அங்கே இருந்திருக்காங்க போல. இப்போ வந்திருக்கிறாங்க, வந்துட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ என்ன அதை வந்து நிறையா கதைகள்லாம் சொல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இதாக பிரச்சனை, அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, அவங்க 2 பேருக்குள்ள ஒரு இணக்கமாக இல்லை, கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து பொண்ணு படிக்க போனதுனால அவங்க கூட துணைக்கு போய் இருந்திருக்கிறாங்க. இப்போ படிப்பு முடிஞ்சிச்சு, வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் அதான் இருக்குது. இனி அதுக்கு மேலே ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை பற்றி நம்ம பேசலாம்.
அப்ப இதுக்கு முன்னாடி வந்த சர்ச்சைலாம் அதெல்லாம் போய் தான் எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருந்திருக்காங்க.
வெளியில் வராத வரைக்கும் அது சர்ச்சையே கிடையாது. எல்லா வீட்டுக்குள்ளேயும் 1000 பிரச்சனை இருக்கும். வெளியில் வராத வரைக்கும் சர்ச்சையே கிடையாது. இப்போ வரைக்கும் வெளியில் வரல, அப்போ சர்ச்சையே இல்லை, அவ்வளோதான்.
அப்ப அவங்க பையன் கூட அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து
இல்லை, vijay அதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்குது. அது விஜய்க்கும் சஞ்சய்க்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருக்குது. என்னன்னா, அவர் என்னன்னா கொஞ்சம் நாள் ஆகிட்டு நீங்கள் டைரக்ஷன் பண்ணு அப்படிங்கிறார் vijay. ஏன்னா வந்து இப்போ உடனே வேண்டாம், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு. அதான் பையன் படிச்சிருக்காரு, லண்டனில் கனடாவில் போய் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவருக்கு சினிமாவில் டேரக்டர் ஆகணுங்கிற ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்காக தனியாக முயற்சி பண்ணுறாரு. லைக்கால படம்லாம் பண்ணுறாரு, படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. விஜய்க்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஏன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு யார்ட்டையா ஒர்க் பண்ணிட்டு பண்ணுன்ற மாதிரி அவர் சொல்கிறார். அவங்க அந்த இதில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. அதனால அவர் தனியாக அப்பா கூட கொஞ்சம் இது பண்ணிட்டு தனியாக இருக்கிறாரு. தனியாக அவர் படம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு மெச்சூர் ஆகிட்டார். அந்த கிளாஸ் இருக்கு அவனுக்குள்ள, அப்பா பையனுக்குள்ள. நான் சொல் பேச்சு கேட்கலையே அப்படின்னு எல்லா வீட்லேயும் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு சின்ன சின்ன மன வருத்தம் தான். அது காலப்போக்கில் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அப்பா பையனும் சேர்ந்துக்கிற போகிறாங்க. அவரே வாழ்த்து வீடியோலாம் கூட போட்டுருவார். அதுக்கு வெற்றிகள் தான் தீர்மானிக்கும். அவங்களுக்குள்ள அந்த ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு, அவ்வளோதான்.
இப்ப அவங்க வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் vijay சார் கூட அவங்க சேர்ந்து டிராவல் பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் அவங்க 2 வருஷமா இந்தியாவில் இல்லை, எந்த நிகழ்ச்சிக்கும் வரல. இனிமேல் வர்றாங்களா என்னங்கிறது இந்த 1ஆம் தேதி 13ஆம் தேதி மாநாட்டுக்கு போகிறாங்க, கூட போகிறாங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கட்சி தலைவர் மனைவியோட கூட்டு போவாங்க. அந்த மாதிரி இவங்களும் போகிறாங்களா என்னங்கிறது அதை பார்த்துட்டு தான் அவங்க என்ன மாதிரி யாரை ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியும்.
சார், இதை தொடர்ந்து KPY பாலாவோட படமும் எஸ்கே அவர்களோட படம் வரும்போதே வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே நிறைய பேச்சு போச்சு, எஸ்கேவோட படம் வரப்போதா அப்படின்ற மாதிரியே ஒரு மணி. இப்போ பாலா அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, பயங்கர மனவலி ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. எப்படி சார்?
இல்லை, கேபிஒய் பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக உள்ள வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணி இன்றைக்கி ஒரு படத்தோடைய ஹீரோ வரைக்கும் வந்திருக்காரு. இந்த ட்ராவல்லேயே அவர் சம்பாரிச்ச பணங்கள்லாம் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்குறோம். இப்போ அந்த காம்பினேஷன் தான் காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் வருது. அந்த படத்தை பார்க்குறப்ப அந்த பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா இவங்களுடைய போர்ஷன் தான் படத்தில் மெயினான போர்ஷன். பாலா ஒரு முக்கியமான லீடில் பண்ணுறாப்புல, அவ்வளோதான் அந்த படத்தினுடைய கதை. அந்த படமும் மதராசி படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. மதராசி படம்ங்கிறத வந்து மதராசி, சிவகார்த்திகேயன், அனிருத், ஏஆர் முருகதாஸ், ஒரு பெரிய பட்ஜெட், பெரிய படம். ஒரு 500 ஸ்க்ரீனுக்கு மேலே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இது சின்ன பட்ஜெட் படம். இது பாலா படம் மட்டும் கிடையாது. சின்ன பட்ஜெட்டில் வரக்கூடிய எல்லா படங்களுமே 100 தேட்டர், 150 தேட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. படம் பிக்கப் ஆச்சுன்னா தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ கமலாவில் வந்து 3 ஷோ வந்து மதராசி ஓடுதுன்னா ஒரு ஷோ தான் காந்தி கண்ணாடி ஓடும். இது எல்லா சின்ன படத்துக்கும் உள்ளது. பாலா படத்துக்கு வேணாம். பாலா படத்துக்கு கூடுதலாக என்ன விஷயம்னா, இந்த படம் எப்படி இருக்கோ பரவாயில்ல, பாலாவுக்காக ஒரு முறை பார்த்துருவோன்னு மக்கள் வந்து பாலா மீது செய்யக்கூடிய அந்த உதவிகள், இமேஜெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கொண்டு போகிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகுது. கமலா தேட்டரை பொறுத்த வரைக்கும் கமலா தேட்டரில் இந்த ஹோர்டிங்ஸ் வைக்கிறாங்களே, வெளியில் பேனர் வைக்கிறதுல வந்து விளம்பர பேனரும் வைக்கிறாங்க. வசந்தன் கோ அந்த மாதிரி சரவணா ஸ்டோர்ஸ் விளம்பர பேனர்ஸும் வைக்கிறாங்க. அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மதராசி பேனரும் இந்த பேனரும் வைக்கிறதுல சில ரசிகர்களுக்குள்ள, சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் பாலா அந்த பட யூனிட்டுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுது, சின்ன முட்டல் மோதல் ஏற்படுது. அன்னைக்கே வந்து பேசுகிறாங்க, எங்கள் பேனர் வைக்க விட மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதோட அது சம்பவம் வந்த பிறகு நான் பாலாவுக்கு ஃபோன் பண்ணேன், பாலா வந்து எடுக்கலை. அதற்கு பிறகு அந்த படத்தினுடைய டைரக்டர் ஷரீஃபுக்கு ஃபோன் பண்ணேன், அவரும் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல. அந்த படத்தினுடைய பிஆர்ஓ ரேகாவுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க அட்டன் பண்ணாங்க. என்ன பிரச்சனை, என்னையே நிறைய சேனலில் கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை உள்ள என்ன நடக்குது அப்படின்னு, ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளமாக தான் சொல்லுங்கள், நம்ம அந்த சைட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதா பண்ணலான்னு நான் கேட்டேன். அப்படி ஒன்றுமே இல்லை சார், எந்த பிரச்சனையும் கிடையாது, நார்மலாக போயிட்டு இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகும் போகிற இடங்களெல்லாம் வந்து எங்கள் படத்தை வந்து முடக்குறாங்க, எங்கள் படத்துக்கு பேனர் வைக்க விட மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி போகிற இடங்கள்லாம் அந்த டேரக்டரும் பாலாவும் வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி இந்த படத்தை ஓட வைக்கணுங்கிற மாதிரி அவங்க போயிட்டு இருக்காங்க. பார்த்தா படம் நல்லா இருந்ததுன்னா படம் ஓடும். இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான படம் தான். ஆனால் படத்தினுடைய கதை ரொம்ப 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 முக்கியமான கதை, இன்னைக்கு சொல்லப்பட வேண்டிய கதை. பணமா பாசமா அப்படின்னா அதுதான் பாசம் தான் கடைசி வரைக்கும் நிற்கும். இன்னைக்கு உள்ள காலத்தில் பணம்ங்கிறது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் தேவையாக இருந்தாலும் கூட அதை தாண்டி ஒரு லைஃப் இருக்குங்கிறத தான் சொல்லக்கூடிய படம். பணத்தாசை பிடித்த ஒரு பையனுக்கும் பணத்தை உதறி தள்ளிட்டு மனைவிக்காக வாழக்கூடிய ஒருத்தரை பற்றிய கதை. அந்த கான்வர்சேஷனே அந்த கதையே புதிய கதை. ஆனால் திரைக்கதை ரொம்ப ஒரு பழமையான திரைக்கதை, நிறையா திரைக்கதையில் தொய்வுகள் இருக்கிறதுனால படம் வந்து ஒரு சுமாரான படம் மாதிரி தான் வந்துச்சு. திரைக்கதையில் சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியோ ஒரு பெரிய ஹிட் கொடுக்க வேண்டிய படம் தான், ரொம்ப ஒரு ஃபீல் குட்டாக வந்திருக்க வேண்டிய படம் தான். திரைக்கதையில் அங்கங்கே தொய்வுகள் இருக்கிறதுனால படம் ஆவரேஜாக போயிட்டு இருக்கான். படம் மோசம்லாம் கிடையாது, ஆவரேஜாக போயிட்டு இருக்கு. இப்போ ஸ்க்ரீன்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டாவது வாரத்தில் ஆனால் ஒரு பெரிய படம் வர்றப்ப பெரிய படத்துக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, தேட்டர் அதிகமாக புக் பண்ணுவாங்க. ஏன்னா பெரிய பட்ஜெட், பெரிய தேட்டர் புக் பண்ணுவாங்க. அப்போ தேட்டர் கிடைக்கிறது கொஞ்சம் சிக்கல் இருந்துச்சு. நான் அன்றைக்கே சொன்னேன், ஃபர்ஸ்ட் டே இன்டர்வியூ அப்போ சொன்னேன், திங்கக்கிழமைக்கு மேலே மேடம் மதராசி படத்துக்கு கொஞ்சம் வசூல் கம்மியாகும், தேட்டரை ஸ்க்ரீன் குறைப்பாங்க. அப்போ காந்தி கண்ணாடி படம் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். அது எல்லா படம் எல்லா சின்ன படங்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். இதை வந்து பெருசாக ஊதி அவங்க ஒரு பிரச்சனையாக கிரியேட் பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க, அது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன். இன்றைக்கி அதே தான் நடந்திருக்கு. படம் வந்து இல்லை பரவலாக பேசப்பட்டதுனால இப்போ கொஞ்சம் தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த படங்களில் அவங்க கவனம் எடுத்து நல்லா சரியான படங்களை தேர்ந்தெடுத்தாருன்னா நல்ல ஒரு ஹீரோவாக ரவுண்டாக வருவார்.
உங்க பேச்சை கேட்டிருந்தா அது கொஞ்சம் நல்ல படமா வந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் படம் ரிலீஸ் ஆன பிறகு சொன்னேன்.
ரிலீஸ் ஆனது.
படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த பிரச்சனையாயிருச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, தேட்டரில் பிரச்சனையாச்சு அப்படின்னா என்னன்னு கேட்கறதுக்காக கேட்டேன். நம்ம அதுக்கு முன்னாடி அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு தேட்டரில் பிரச்சனை, பேனரை கிழிச்சிட்டாங்க, படம் ஓட மாட்டேங்குது அப்படின்னு பேட்டியை கொடுத்துருந்தார். அதுக்கு பிறகு தான் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு கேட்போம்னு கேட்டது தான் இந்த மாதிரி சொன்னாங்க.
இப்போ அவங்களா ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையே அவங்களா ஊதுறாங்கன்னு சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களே இந்த படத்தை வந்து எங்கள் படத்தை பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஓட வைக்கணும்னு பார்க்குறாங்க. நல்ல படம் ஆட்டோமேட்டிக்காக அதுக்குண்டான ஆடியன்ஸை அதுவே கொண்டு வந்துடும்.
சார், இப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி எஸ்கே படம், பாலா படம்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அவ்வளோ படம் வந்தாலும் எதிரே பார்க்காத மாதிரி திடீர்னு ஒரு படம் வந்து ஓவர் பயங்கரமா மக்கள் மத்தியில ஸ்ப்ரெட் ஆகி இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. லோகா படம் தான். அதை எப்படி சார் பார்க்கணும்?
இல்லை, மலையாள படம் அது கேரளாவில் ஒரு பெரிய வசூலை கொடுத்துட்டு இருக்கு. எல்லாமே இப்போ வந்து மக்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான கதையை சூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் காந்தி கண்ணாடியுமே நல்ல கதை தான். இது வரைக்கும் சும்மா கமர்ஷியலாக மசாலா படம்லாம் கிடையாது, நல்ல ஒரு ஃபீல் குட் படம் தான், ஃபீல் குட் கதை தான். திரைக்கதையில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் பெரிய அளவில் ஹிட் அடிச்சிருக்க வேண்டிய படம் தான். அந்த பராசக்தியோடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும். லோகாவும் அப்படி தான், ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட்டு. அது மலையாள படமாக இருந்தாலும் தமிழில் டப் பண்ணி போட்டிருக்காங்க. மலையாளத்தில் பெரிய ஹிட்டு, கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே அது மலையாளத்தில் கலெக்ஷன். தமிழ்லையும் அந்த படம் வந்து கரெக்டாக வந்து 2 படம் ரிலீஸ் ஆச்சு. 2 படமும் சுமாரான ஒரு விமர்சனமானதுனால இந்த படத்துக்கு இப்போ பிக்கப் ஆகிட்டு வருது, அவ்வளோதான்.
சினிமாவில் நடக்கிற பல விஷயங்களை பத்தி பகிர்ந்ததுக்கு நன்றி.